அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் முதல் தகவல் அறிக்கை வெளியானது தொடர்பாக தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பதிவான முதல் தகவல் அறிக்கை இணையதளத்தில் கசிந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் முதல் தகவல் அறிக்கை வெளியான விவகாரத்தில் சென்னை மாநகர காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் முதல் தகவல் அறிக்கை வெளியானது தொடர்பாக தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பினர். அப்பொழுது மாணவியை பாதுகாக்க எந்த நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் தயாராக இருந்தோம் என தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கு முதல் தகவல் அறிக்கை நகல் இணையதளத்தில் வெளியிட்டது யார்? இதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? எவ்வளவு நேரம் டவுன்லோட் செய்யும் நிலையில் எஃப் ஐ ஆர் இருந்தது? தற்பொழுது இணையதளத்தில் மாணவியின் தரவுகள் உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் மாணவிக்கு இழப்பீடாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் எனவும் இந்த தொகையை எஃப் ஐ ஆர் லீக் ஆனதற்கு காரணமாக இருந்தவர்களிடம் வசூல் செய்ய வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மாணவி மீதே பழி சுமத்தும் வகையில் உணர்ச்சியற்ற முறையில் முதல் தகவல் அறிக்கை உள்ளதாக நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். பின்னர் மாநகர காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்து உத்தரவிட்டது.